ஐக்கிய அரபு அமீரகத்துல எல்லாராலையும் பயன்படுத்தக்கூடிய நோல் கார்டுல இப்போ சில மாற்றங்களை கொண்டு வர போறாங்களாம் R T A. அது என்னலாங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது நோல் கார்டுல சில மறுசீரமைப்பை செய்ய போறாங்க. இந்த மறுசீரமைப்பு தற்போதுள்ள அட்டை அடிப்படையிலான டிக்கெட் முறையிலிருந்து மேம்பட்ட கணக்கு அடிப்படையிலான டிக்கெட் தொழில்நுட்பத்திற்கு மாறும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பணி நாற்பது சதவீதம் முடிஞ்சிருக்காம். ஐநூத்தி ஐம்பது மில்லியன் திர்ஹம் செலவுல மேற்கொள்ளப்படும் இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதிக்குள்ள முடிவடையும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மெட்ரோ, பேருந்துகள் மற்றும் டிராம்கள் போன்ற போக்குவரத்து கட்டணங்களை செலுத்துறதுக்கு நோல் கார்டுகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனா மேம்படுத்தலுக்கு பிறகு மக்கள் தங்கள் நோல் கார்டுகளுடன் இணைக்கப்பட்ட ஆன்லைன் கணக்குகளை உருவாக்கி ஆன்லைன்ல நோல் கார்டுகளை நிர்வகிக்கவும், ஒவ்வொரு அட்டைக்கும் டாப் அப் தொகைகளை ஒதுக்குவது உட்பட கணக்கு அமைப்புகளை கட்டுப்படுத்தலாம். வங்கி சேவையோட அவங்க கார்டை இணைக்கிறது மூலமா தானியங்கி பேலன்ஸ் டாப் அப்களை செயல்படுத்தவும், தினசரி பரிவர்த்தனை அறிக்கையை பார்க்கவும், பேலன்ஸை மீட்டெடுக்கவும் நிறைய வாய்ப்புகள் அவங்களுக்கு வழங்கப்படுது. இந்த திட்டத்துல மூன்று முக்கிய பணிகள் இருக்கு. முதல்ல பயனர்கள் நோல் கார்டோட அவங்களுடைய ஆன்லைன் கணக்குகளை உருவாக்குவதை அனுமதிக்க R T A நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு வருது. ரெண்டாவதா சர்வதேச வங்கி அமைப்புகளுடன் செயல்படும் நோல் கார்டுகளின் புதிய பதிப்பு அறிமுகப்படுத்தப்படும். மூன்றாவதாக வங்கி அட்டைகள், டிஜிட்டல் வாலெட்கள், ஆப்பிள் பே, கூகுள் பே போன்ற பிற கட்டண முறைகளை ஏற்றுக்கொள்ளும் வகையில இந்த அமைப்பு அப்கிரேட் செய்யப்படும். மேம்படுத்தல் முடிந்ததும் மக்கள் கியூ ஆர் குறியீடுகளை பயன்படுத்தி டிக்கெட்களை வாங்கலாம். மொபைல் வாலெட்களில் நோல் கார்டுகளை சேர்க்கலாம். முகம் அல்லது கைரேகை அங்கீகாரம் மூலம் பணம் செலுத்தலாம். குடும்ப உறுப்பினர்களின் கார்டுகளை ஒரே கணக்கின் கீழ் இணைத்து நிர்வகிக்கலாம். அது மட்டும் இல்லாம டெபிட் அல்லது கிரெடிட் கார்டு மாதிரியே உங்களுடைய நோல் கார்டை ஆன்லைன் ஷாப்பிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மக்களுக்கு ரொம்பவே எளிமையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.